பொருளாளர் கே ஆர் அசோக் அவர்களுக்கு எங்களது முன்னாள் தலைவர் ஆர் வெங்கடேசன் அவர்கள் பொருளாளர் நினைவு பரிசு வழங்கி சால்வை. இந்த ஆண்டுடைய தலைவர் ஏ மோகன் அவர்களுக்கு மாலை அணிவிக்க எங்களது தோழமை சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கும் நண்பர்கள் சிறிது எழுந்து நின்று.
சார், இன்னும் ஐந்து நிமிடத்தில் இப்ப நிறைவடை போகிறது. யாரும் வெளியே போக வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். தயவுசெய்து யாரும் வெளியே போகாதீங்க. பர்த்டே கேக் வெட்ட போறாங்க. தயவுசெய்து யாரும் வெளியே போகாதீங்க.